விஜயனுடைய அரசியல் அப்படின்றது அவர் இப்பதான் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, முதல் தேர்தலை சந்திக்க போறாரு. அவருடைய அரசியல் பற்றிய இப்பதான் தொடக்க புள்ளியில இருக்கக்கூடிய அவருடைய அரசியல் பத்தி உங்க பார்வை என்ன?
ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். என் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளே, என்னுடைய பேர பிள்ளைகளே, வெளிப்படையா சொல்லிடுறமா, பத்து பேர் பேர பேத்தி இருக்காங்க எனக்கு, பத்து பேருமே விஜய்ன்றாங்க.
ஓ.
இது எனக்கு பெரிய அதிர்ச்சி, எனக்கு தெரியல. அதற்கு பின்னால வெளியில பார்க்கிற போது இளைஞர்கள் மிக கடுமையாக பின்னால இருக்காங்க. அதை தாண்டி இப்போது நான் புரிந்து கொண்ட ஒன்று, நான் சொன்னாதான் நீங்களே அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா தான் புரியும். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ஆட்சி மாறி மாறி வந்திருக்கு. இதில் யாரும் யாரிடத்திலும் சொல்லாமலேயே திமுக அதிமுக ரெண்டையும் தாண்டி ஒரு புதிய ஒரு ஆட்சி வர வர வேண்டும் என்கின்ற விருப்பம் பல பேருக்கு மனதில் இருந்திருக்கு. அது யார்கிட்டையும் சொல்லிக்கல. அப்படி ஒரு சூழல் இதுவரை அல்ல. இந்த மூன்றாவது சக்தியை தன்னை காட்டிக் கொள்வதற்கு காங்கிரசுக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. அதை செய்திருந்தால் அவர்கள் இங்கே வந்திருப்பாங்க. அதை செய்யாத காரணத்தால் விஜய் என்கின்ற ஒருவர் வருகிற போது ஒரு கூட்டம் இருந்த உடனே இந்த ரெண்டு கட்சியும் வரவேணான்னு நினைச்சு ஒதுங்கி இருந்தாங்க பாருங்க. யாரும் யாரிடமும் பேசாமலே அவங்க எல்லாரும் விஜய் ஆரம்பிச்சாங்க. இதில் ஒரு பத்து சதவீதம் பேர் இருப்பாங்கன்னு நான்.